Saravanan sir, Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு மூணு வண்டி வந்து பாருங்க. மூணு வண்டி நிறைய கடல் மாதிரி நிறைய வண்டி இருக்குது. 2-3 நாள் வீடியோ போட முடியல பாருங்க. அருமையான வண்டி. வண்டி பற்றி சொல்கிறேன், சில முக்கியமான விஷயம் அப்புறம் வீடியோ சொல்கிறேன் பாருங்க. அழகாமான பாருங்க, டாடா நானோ 2012 மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1 ரூபாய் சொல்கிறாங்க. 1 ரூபாய் கிடையாது, 85 கிடையாது, 75 கிடையாது, வெறும் 65 ரூபாய் நான் தர்றேங்க. பெட்ரோல். அடுத்து பாருங்க, டஸ்டர் பாருங்க சார். வண்டியாவது தர மாசம் வண்டி, அருமையான வண்டி சார். TN 73 number, 9699, பக்கா ஓன் போர்டு, ஒரே ஓனரு. அதாவது 12 13 ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர். டஸ்டர் பார்த்தா டீசல் வண்டி, டாப் எண்ட் மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய், 4.75 விற்றுக்குது. என்கிட்ட 4000 ரூபாய் சொன்னா சார், 4000 ரூபாய் போவா சார். 4000 ரூபாய் கிடையாது, நாலே கால் கிடையாது, 4.10 கிடையாது, 4 ரூபாயே கிடையாது, 3.85 கிடையாது, வெறும் 3,75,000 நான் தர்றேங்க. டீசல் 3.75 நான் சொல்கிறேன். கிட்ட வாங்க, ஒரு 3.65க்கு சுகுராக கொடுத்துருவேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். டீசல் வண்டி டஸ்டரு. இன்னும் பணத்தை எடுத்து கண்ணில் ஒத்தியாக காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். அடுத்து பாருங்க, i10 2000.